ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட வரக்கூடிய செல்வமும் சரி, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் சரி, ஏன் நிற்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு செலவு இழுத்துக்கிட்டே போகுது, பணம் எவ்வளோ தான் வந்தாலும் ஏன் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாக ஒரு சிலர் சொல்லுவாங்க, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறவங்கள பார்த்து பணத்திமிரில் ஆடுறியா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மளை அறியாமையே பணத்திமிரில் ஒரு சில தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த தவறு செய்யும்போது உண்மையிலேயே நம்ம பணத்திமிரில் தான் செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் கூட இருக்காது. அது ஒரு இயல்பான விஷயமாவே தோணும். எல்லாரும் செய்யக்கூடியது தானே, அதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி நம்ம அறிந்தோ அறியாமலோ இன்டைரக்டாக பணத்தை மதிக்காத மாதிரி ஒரு சில செயல்கள் செய்வோம். அந்த செயல்கள் எல்லாம் நம்ம திருத்திக்கிட்டோம், மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட சேரக்கூடிய செல்வம் ஒருபோதும் வீணாகாது. ஓகேங்களா? அதில் முதல் விஷயமா பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ். ஓகேங்களா? வீட்டில் நிறைய விஷயங்கள் வேஸ்டேஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் மிக முக்கியமாக உணவு, உணவு சார்ந்த பொருட்கள், தண்ணீர், மின்சாரம், கேஸு, துணிமணிகள், பிளாஸ்டிக் பாத்திரங்கள், மின்சார சாதன பொருட்கள், இப்படின்னு வீட்டில் நிறைய விஷயங்கள் வேஸ்டேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பணம் போட்டு தான் வாங்கியிருப்பாங்க, ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் வீணாகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதில் முக்கியமாக உணவுப் பொருட்கள் வீணானா தயவு செய்து ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு, ஆடோ மாடோ நாயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு கொடுத்துருங்க. வேஸ்ட்டாக குப்பையில் போட்டுறாதீங்க. ஏன்னா வேஸ்ட் ஆகிற உணவால் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு நீங்கள் சாப்பாடாக கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு புண்ணியமாக சேரும். இந்த மாதிரி எந்தெந்த பொருள்லாம் வீட்டில் வீணாக வச்சுருக்கீங்களோ, வேஸ்ட்டாக இருக்கோ, அதையெல்லாம் யாருக்காவது தேவையானவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. அப்படி இல்லையா கைலாங்கடையில் போட்டு பணமாக மாற்றிடுங்க. இந்த மாதிரி வீடுகளில் தேவைக்கு மட்டும் பொருட்களை வாங்காமல் ஆசைக்கும் பெருமைக்கும்லாம் பொருள்களை சேர்த்து பணத்தையும் வீணாக்குவாங்க, பொருளையும் வீணாக்குவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் நிச்சயமாக உங்ககிட்ட பணம் நிற்காது. சரி, ஓகே. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல வீடுகளில் பணத்தையே மதிக்க மாட்டாங்க. ஒரு ரூபாயாக இருந்தாலும் பணம் எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணுங்கிற எண்ணமே இருக்காது. அப்படியே வீடு முழுக்க பார்க்குற இடத்தெல்லாம் அஞ்சோ பத்தோ கண்ட இடத்துல இருக்கும். கண்ணாடி பார்க்குற இடத்துல வைப்பாங்க, டிவி பார்க்குற இடத்துல வைப்பாங்க, கிச்சன் ஆண்ட கிச்சன் அடுப்பாண்ட வைப்பாங்க, பாத்திரம் கழுவுற சிங்காண்ட வச்சுருப்பாங்க, சோப்பு டப்பாயில் வச்சுருப்பாங்க, சில பேர் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் சில்லறையை வச்சுருப்பாங்க. இப்படி பணத்துக்கு ஒரு மதிப்பே இல்லாமல் கண்ட இடத்துல அங்கங்கே ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா சில்லறை தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? இப்படிலாம் இருந்தால் அவங்கக்கிட்ட பணம் நிற்காது. சரி, ஓகே. மூணாவது விஷயம் என்னன்னு பார்ப்போம். தற்பெருமைக்காக பணத்தை செலவு பண்ணுறது. பக்கத்து வீட்டில் எப்படி இருக்காங்க, எதிர்த்த வீட்டில் எப்படி இருக்காங்க, மேல் வீட்டில் எப்படி இருக்காங்க, கீழ் வீட்டில் எப்படி இருக்காங்க, அவங்கள விட நம்ம இன்னும் பெஸ்ட்டாக எப்படி பண்ணணும், அவங்கள விட பெஸ்ட்டாக எப்படி நம்ம ட்ரெஸ் பண்ணணும், அவங்கள விட பெஸ்ட்டாக எப்படி நம்ம சமைக்கணும், அவங்கள விட நம்ம பெஸ்ட்டாக எப்படி வண்டி எடுக்கணும், அவங்கள விட நம்ம பெஸ்ட்டாக எப்படி டிவி வாங்கணும், இப்படி அவங்கள விட அவங்கள விட அவங்கள விடன்னு மற்றவங்க கூட நம்ம போட்டி போட்டுக்கிட்டு வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்கள விட நம்ம கீழ் மட்டத்துக்கு தான் போவோம். ஓகேங்களா? நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும் போது மற்றவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறத விட நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்கிறதான் நமக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இப்படி மற்றவங்கள பார்த்து நமக்கு நாமே சூடு போட்டுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் நிற்காது. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சேமிப்புன்னு ஒன்று இல்லாமல் இருக்கிறது. ஓகேங்களா? கைக்கு வர காசுக்கு எல்லாத்துக்குமே செலவு கணக்கு இருக்கும். ஆனால் சேமிப்புன்னு ஒன்றும் இருக்காது. சொல்லப்போனால் சம்பளம் செலவுக்கே பத்தலை, ஆயிரம் ரெண்டாயிரம் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குன்னு கதை வேற சொல்லுவாங்க. இப்படி கணக்கு போடாமல் கண்மூடித்தனமாக செலவு பண்ணிக்கிட்டு இருந்தால் சுத்தமாக காசு நிற்காது. ஓகேங்களா? கணக்கு போட்டு கச்சிதமாக செலவு செஞ்சுட்டு மிச்சத்தை சேமிக்க வைக்க பார்க்கணும். அதில் மாதத்துக்கு ஆயிரமோ ஐநூறோ ஏன் நூறுரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, மாதம் ஒரு நூறுரூவானாலும் எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? இப்படி சேமிக்கிற பழக்கம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னா அவங்க கைக்கு எத்தனை கோடி ரூபாய் வந்தாலும் எப்படி செலவாகுதுன்னே தெரியாது, நிற்காம போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் செலவெல்லாம் கட்டுப்படுத்த வேணாம், சிக்கனப்படுத்த வேணாம். உங்களுக்கு எது தேவையோ எது அத்தியாவசியமோ அதை மட்டும் வாங்குங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் மாதம் மாதம் பணம் மீதியாகும். சரி, ஓகே. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்காவது அவசரம் எமர்ஜென்சி அர்ஜெண்ட்டாக பணம் உதவி தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் உங்ககிட்ட இருந்தால் நிச்சயமாக கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. அந்த எமர்ஜென்சி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்க. பல பேர் கையிலே காசு இருந்தாலும் ஹெல்ப் பண்ணணுங்கிற மனசே வராது. அப்படி இக்கட்டான சூழ்நிலையில் யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க மனசு உங்களை ஒரு தெய்வம் போல் பார்க்கும். ஓகேங்களா? அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஓகேங்களா? அந்த ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா உங்கள் வாழ்நாளில் பெருசாக பணம் பற்றாக்குறையே வராது. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா, அக்கம் பக்கத்தில் அவங்க நல்லா இருக்கும்போது நாம் நம்மளை பற்றி நல்லா பெருமையாக பேசுவோம். நாங்கள் அப்படி இப்படி, எங்ககிட்ட அது இருக்குது இது இருக்குன்னு பேசுவோம். சரி, இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஒரு கஷ்ட சூழ்நிலை வரும்போது வந்து ஹெல்ப்பு கேட்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இருந்தாலும் இல்லைன்னே சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட அப்படியே காலம் போக போக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்ட இருக்கிற காசு கையில் நிற்காமே போய்கிட்டே இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கையில் காசு தங்காமல் போகிறதுக்கு பல காரணங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றிக்குங்க. நிச்சயமாக உங்கள் கையில் பணம் தங்கும். உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்றதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம காசு கொடுத்து வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் பொருளாக பார்க்காம அதையும் பணமாகவே பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு பொருளும் வீணாக்கணும்னு எண்ணம் வராது. ஓகேங்களா? அப்படி வீணாகக்கூடிய பொருள் நீங்கள் வாங்காத வரைக்கும் அந்த பணம் உங்கள் பாக்கெட்டில் பணமாகவே இருக்கும். பொருளாக வாங்கி வீணாக்கிறத விட பணம் பணமாக வச்சிருந்து பணத்தை வச்சு பணத்தை பண்ணால் போதும். வாழ்க்கையில் பணப்பிரச்சனையே வராது. பணம் என்றைக்குமே நம்மளை விட்டு போகாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.